December ஆறு பாபர் மசூதி பிரச்சனை, இந்த தீர்ப்பு ஒரு அநீதியான தீர்ப்பு என்றாலும் கூட அந்த பிரச்சனை ஏதோ ஒரு வழியில் முடிவுக்கு வந்தது என்ற அடிப்படையில் எல்லா மக்களும் கட்சிகளும் நம்பிக்கொண்டிருந்த சூழ்நிலையில் முற்போக்கு சக்திகள் இன்னும் பல இஸ்லாமிய அமைப்புகள் அன்னைக்கே எச்சரிக்கை பண்ணோம், பாசிஸ்டுகளோட திட்டம் ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனையை எடுப்பாங்க என்று. அதே போல் இன்று உத்தரப்பிரதேசத்திலே சம்பல் மசூதி பிரச்சனையை எடுத்து இன்றைக்கு ஐந்து பேர் அங்கே சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கூட அந்த பகுதிக்கு செல்ல முடியாதபடி தடுக்கப்பட்டிருக்கிறார். இப்போ பிரச்சனை வந்து சம்பல் மசூதி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில் பாபர் காலத்திலே ஒரு கோயிலை இடித்து கட்டப்பட்டது அப்படின்னு இன்னைக்கு வந்து கொண்டு வராங்க. இதற்கு முன்னாடி ஞானவாபி மசூதி பிரச்சனையை வந்து கிளப்புனாங்க. இப்படி தொடர்ச்சியாக வரலாற்று பழிவாங்கல் என்ற அடிப்படையிலே வந்து சென்றால் எதுவரை போகிறது அப்படின்ற கேள்விதான் இருக்குது. இந்த பிரச்சனையை முன்னுணர்ந்து தான் பாபர் மசூதி இடிப்பு சமயத்தில் பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் என்று வழிபாட்டு தலங்கள் சட்டம் என்ற ஒரு சட்டம் காங்கிரஸ் அரசால் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்த நாட்டிலே உள்ள மத வழிபாட்டு தலங்கள் என்ன நிலையில் இருந்ததோ அதை அப்படியே தான் பராமரிக்கணும். இதற்கு முன்னாடி வந்து கோயில் இருந்துச்சு, அதை இடிச்சுட்டு கட்டிட்டாங்க, இல்லை மசூதி இருந்துச்சு அதை இடிச்சுட்டு கோயில் கட்டிட்டாங்க, இல்லை சர்ச்சு கட்டிட்டாங்க, வேறு ஒரே மதத்தை சேர்ந்தவங்கள மாற்றி கட்டிட்டாங்க, இப்படி எந்த விஷயமும் வந்து பண்ணக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் வழிபாட்டு தலங்கள் என்ன நிலையில் இருந்ததோ அதே நிலையில் தான் நீடிக்க வேண்டும். பாபர் மசூதி பிரச்சனையை பொறுத்தவரை நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருப்பதால் அதற்கு மட்டும் விதிவிலக்குன்னு சொல்லி மீதி எல்லா இடத்துக்கும் இதை வந்து சட்டமாக வந்து ஆக்கி இன்னைக்கு வரை அந்த சட்டம் வந்து நிலுவையில் வந்து இருக்குது, சட்டம் ஃபோர்ஸில் இருக்குது. என்ன காரணத்துக்காக அதை கொண்டு வந்தாங்கன்னா, இன்றைக்கி நடக்குது பாருங்க இந்த பிரச்சனை, சம்பல், ஞானவாபி, ராஜஸ்தானில் ஒரு மசூதி, இப்படி நாடு முழுவதும் பல பிரச்சனைகளை வந்து திரும்ப வரலாற்று பின்னாடி போய் பார்த்து வந்து அதுலேருந்து எடுப்பார்கள். அதில் உண்மை நடந்திருக்கா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. நடந்திருந்தாலும் என்ன செய்ய முடியும்னு கேட்குறேன் நான். இப்போ வெள்ளைக்காரர்கள் வந்து பத்து கோயில் பத்து மசூதி அடிச்சுட்டு இருபது சர்ச்சு கட்டியிருக்காங்கன்னா இப்போ ஒரு முந்நூறு வருஷம் ஆயிடுச்சு, திரும்ப போய் அதை இடிச்சிட்டு நாங்கள் வந்து கட்டுவோம்னா என்ன அர்த்தம்? அதை ஆராயிறதுன்னா என்ன என்ன மீனிங் இருக்குது அதுக்குன்னு தெரில. வரலாறு முழுக்க சைவ மதத்தை சேர்ந்தவர்கள் ஆட்சி செலுத்தினால் சமண மத தலங்களை இடிச்சிருக்கிறாங்க. புத்த மதத்தை சேர்ந்த கோயில்களை புத்த மத புத்த மடாலயங்களை வந்து சைவ மதத்தை சேர்ந்தவங்க இடிச்சிருக்கிறாங்க. மாறி மாறி இது எல்லாம் வந்து நடந்திருக்குது. இஸ்லாமிய மன்னர்கள் வந்து மற்ற வழிபாட்டு தலங்களை இடிச்சிருக்கிறாங்க, இந்து மன்னர்கள் வந்து மற்ற வழிபாட்டு தலங்களை இடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வரலாற்றில் தொடர்ச்சியாக நடந்தது. இதுக்கு வந்து இன்னைக்கு பழையதை தோண்டி எடுத்து செய்யணும் அப்படின்னா, இப்போ மீனாட்சி அம்மன் கோயில் நிறைய பேர் வந்து வேற இது மாதிரி அது பௌத்த கோயில், புத்தரின் தாயாருக்கான கோயில்னு சொல்கிறாங்க. ஸ்ரீரங்கம் கோயிலை அப்படி சொல்கிறாங்க, மதுரை பாண்டி கோயிலை சொல்கிறாங்க, இப்படி பல கோயிலை சொல்கிறாங்க. சைவம் வைணவத்துக்குள்ள மாறி மாறி அப்படி வந்து நடந்திருக்கிறது வரலாற்று உண்மை. அது வந்து வரலாற்று ஆதாரங்கள் வந்து இருக்குது. இப்படி ஒவ்வொன்றா வந்து எடுத்துகிட்டு போக முடியும். வரலாற்றில் பழி வாங்குறது அப்படின்னு எடுத்துட்டா இப்போ வெள்ளைக்காரன் வந்து நம்மளுக்கு முந்நூறு வருஷம் வந்து ஆண்டான். நீங்கள் திருப்பி வந்து மோடி படையெடுத்துகிட்டு போய் வந்து நாங்கள் இங்கிலாந்தில் முந்நூறு வருஷம் ஆள்வோம் அப்படின்னு போக முடியுமா? இதெல்லாம் நடக்குமான்னு கேட்குறேன். இப்போ அது வரலாறுன்னு நடந்தது நடந்தது தான். அதுக்கு தான் சட்டம் கொண்டு வந்துருக்குறாங்க. அந்த சட்டத்தை சுத்தமாக மதிக்காத நிலையில் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஆளும் பாஜக, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார் கூட்டம் இந்த நாட்டை அமைதியை இருக்க விடக்கூடாது என்ற அடிப்படையில் ஒவ்வொரு பிரச்சனையாக கிளப்புறாங்க. இந்த சம்பல் மசூதி பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருக்குது. இப்போ திடீர்னு ஏன் வந்துச்சு? ஏன் வந்துச்சுன்னா மகாராஷ்டிரா ஓட்டில் பெரிய ஃப்ராடு நடந்துச்சு. மகாராஷ்டிரா தேர்தலில் எழுபத்தி நாலு லட்சம் வாக்குகள் எக்ஸஸாக வந்து பதிவாயிருக்குது என்று நம்ம அங்கே யாரும் சொல்லலை. தேர்தல் கமிஷன் புள்ளி விவரங்கள்லேருந்து நிர்மலா சீதாராமனின் கணவர் பரகல பிரபாகர் தான் குற்றம் சாட்டியிருக்கிறார். இன்னும் பல கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. மக்கள் ஒரு ஊர் மக்கள் வந்து நாங்கள் ஓட்டே போடல, நாங்கள் தனியாக எலெக்ஷன் நடத்துகிறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு ஊரடங்கு போட்டு யாரும் வெளியே வர விடாமல் தடுத்துருக்குறாங்க. மொத்தத்தில் அந்த மகாராஷ்டிராவில் இந்த பாஜக கூட்டணி ஜெயிப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. அதில் அதானிக்கு வந்து தாராவி பகுதியை வந்து முழுக்க தார வார்த்துருக்குறாங்க. அந்த பணத்தெல்லாம் இறக்கி இவிஎம்ஐ ஹேக் பண்ணி மோசடி பண்ணி இன்றைக்கி வந்து அவங்க வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த பிரச்சனை விவாதத்துக்கு வருகிற போது உடனே சம்பல் பிரச்சனையை திடீர்னு கோர்ட்டில் ஆர்டர் போடுறாங்க. மூணு மணி நேரத்துக்குள்ளே அங்கே இன்ஸ்பெக்ஷனுக்கு அட்வொகேட் கமிஷனர் போகிறாது. ஒரு கலவரம் உருவாக்கப்பட்டு அஞ்சு பேரை சுடுறாங்க. இப்போ பிரச்சனை இந்த பக்கம் போயிடுச்சு, மகாராஷ்டிரா பிரச்சனை பின்னுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு பதவி ஏற்புலா அப்படி இப்படின்னு அந்த பிரச்சனைகள் வந்து போயிடுச்சு. இப்போ இது மாதிரி பல பிரச்சனைகளை ஃபாசிஸ்டுகளை எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி வந்து திசை திருப்புறாங்க. இப்படி செஞ்சால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் கொண்டு வரப்பட்ட சட்டத்துக்கு என்ன மதிப்பு? அந்த சட்டத்தை தெளிவாக இன்டர்பிரட் செய்து பொருள் விளக்கம் கொடுத்து பாபர் மசூதி வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு, தலைமை நீதிபதி சந்திரசூட் அந்த பெஞ்சில் இருந்தார். அவங்க அஞ்சு பேர் வந்து மிக தெளிவான ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க. அதாவது இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் உள்ள மத வழிபாட்டு சின்னங்கள் அப்படியே பாதுகாக்கப்படணும். அதை மீறி யாராவது பண்ணால் ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த நாட்டின் மதச்சார்பின்மை என்பது அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறு, basic structure of the constitution. அதனால் அதை மாற்றுறதுக்கான உரிமை யாருக்கும் கிடையாது. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமை வந்து ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து இனிமே பாபர் மசூதி போல் இன்னொரு பிரச்சனை வரக்கூடாது. அதனால் ஏற்கனவே என்ன நிலைமை இருக்கோ அதே தான் வந்து தொடரணும். யார் இடித்து கட்டியிருந்தாலும் சரி, மாற்றி கட்டியிருந்தாலும் சரி, அதை ஆராயக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு மிக தெளிவாக தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அதே உச்சநீதிமன்றம் போன வருஷம் வந்து ஞானவாபி மசூதி பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஞானவாபின்னு ஒரு மசூதி பிரச்சனையை வந்து எடுக்கிறாங்க. அங்கே கோயில் இருந்துச்சு, ஒரு பக்கத்தில் கோயில் இருந்துச்சுன்னு சொல்லி அதில் வந்து நாங்கள் வழிபாடு செய்யணும்னு ஒரு அஞ்சு பெண்கள் மனு போடுறாங்க. அங்கே அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வருகிற போது உச்சநீதிமன்றத்தில் வந்து இஸ்லாமியர்கள் தரப்பில் மசூதி நிர்வாகம் தரப்பில் வந்து ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வழிபாட்டு தலங்கள் சட்டம் இருக்குது. மசூதி அது கோயிலோ அது ஒன்ஸ் மாறிடுச்சுன்னா அவ்வளோதான், இனி அதை வந்து பண்ண முடியாது, அது மாற்றலன்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு இருந்த நீதிபதி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் ஒரு இன்டர்பிரட்டேஷன் வந்து கொடுத்தாரு. அதாவது நீங்கள் வந்து மாற்றக்கூடாது, ஒரு வழிபாட்டு தலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் எப்படி இருக்கோ அதே நிலையில தான் அது இருக்கணும். அதை மாற்றக்கூட சொல்லி கேட்பதற்கான உரிமை யாருக்கும் கிடையாது, சட்டம் தடுக்குது. ஆனால் அதை ஆராய்வதற்கு தடை இல்லை அப்படின்னு ஒரு இன்டர்பிரட்டேஷன் ஓரலாக வந்து கேஸ் வர்ற போது பேசுகிறாரு. இப்போ அதை எடுத்துக்கிட்டு எல்லா கோர்ட்லேயும் வழக்கு போடுறாங்க. அப்படி தான் இந்த வழக்கம் உத்தரப்பிரதேசத்தில் இப்போ அந்த வழக்கு வந்து வந்திருக்குது. அந்த அந்த அப்சர்வேஷன் வந்து லீகலானது கிடையாது, அது ரிட்டனாகவும் கிடையாது. உச்சநீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வின் தீர்ப்புக்கு எதிராக வந்து போகிற போக்கில் அவர் வந்து பேசிட்டு போகிறாரு. சந்திரசூட் எப்படி அவர் இருந்தார் அவர் பீரியடுன்றது வந்து எல்லாரும் வந்து தெரிஞ்சது தான். மோடியை வந்து அவர் விநாயகர் சதுர்த்தி கூப்பிட்டதுலேருந்து பாபர் மசூதி தீர்ப்பை நான் கடவுள்கிட்ட கேட்டு எழுதினேன் அப்படின்னு சொன்னது வரை வந்து எல்லா விஷயத்திலும் அவர் இந்துத்துவவாதிகளுக்கு ஆதரவாகத்தான் எல்லா விஷயமும் செயல்பட்டார் அப்படின்றது தெல்ல தெளிவாக வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அவரே பல விஷயங்களை ஒத்துக்கிட்ட மாதிரி வந்து பேசிட்டு போயிட்டார். அவர் சொன்ன ஒரு ஓரலான அப்சர்வேஷன் இந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயத்தை உருவாக்கி இருக்குது. எல்லா இடங்கள்லையும் இந்த பிரச்சனையை மீண்டும் கிளறுவது அப்படின்ற நோக்கத்தில் வந்து இவங்க போகிறாங்க. இது முழுக்க முழுக்க அநீதியானது. இந்த நாட்டில் இன்னைக்கு விவசாயிகள் பொருளுக்கு உரிய விலையே கிடைக்கல, விளை பொருள் கிடைக்கலன்னு டெல்லி பூரா சுற்றி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது, ரூபாய் மதிப்பு விழுந்துருச்சு, நடுத்தர மக்கள் விழி புதுங்குறாங்க, கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்திருக்காங்க, ஜிஎஸ்டியை கூட்டிக்கிட்டே போகிறாங்க. இட்லி சாப்பிட்றதுக்கு ஜிஎஸ்டி, ஐநூறுரூவாய்க்கு துணி வாங்கினா ஜிஎஸ்டி, வாழவே முடியாத நிலைமையில் மக்கள் வந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு கல்வி வந்து பணம் இருந்தால் தான் கல்வின்ற நிலை வந்து போயிடுச்சு, மருத்துவம் பணம் இருந்தால் தான் மருத்துவம் போயிடுச்சு. இந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே அவங்க வந்து பேசாமல் இன்னைக்கு இயற்கை சீற்றங்கள் மிகப்பெரிய ஒரு சவாலாக மாறி இருக்கு. இந்த உண்மையான பிரச்சனையெல்லாம் பேசாமல் ஒரு பக்கம் அதானியை வளர்த்து விடுறது, அதானி பல்லாயிரம் கோடி கொள்ளையடிக்கிறது, பல லட்சம் கோடி கொள்ளையடிக்கிறது, இன்னொரு பக்கம் வந்து மக்கள் இது மாதிரி பிரச்சனையை பேசினா மோசடி செய்து பிரச்சனையை திசை திருப்பி இங்கே பாரு இந்த மசூதி பிரச்சனை, அந்த மசூதி பிரச்சனை, முஸ்லீம் தான் எதிரி என்ற வகையிலே முழுக்க திசை திருப்பும் நடவடிக்கை தான் அவங்க வந்து செய்கிறாங்க. அதைத்தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார் கூட்டம் ஒரு கோமாளி பாசிஸ்டர் கையிலே ஒரு நாடு மாட்டினா என்ன ஆகும் அப்படின்றதுக்கான துலக்கமான உதாரணமாக நம்ம நாடு இருக்குது. கிட்டத்தட்ட ஹிட்லரின் காலம் போல், முசோலினியின் காலம் போல் ஒரு காலம் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து முதல்ல இந்த இவிஎம்மை ஒழிச்சிட்டு தேர்தல் முறையில் வாக்குச்சீட்டு முறையில் வரணும். ஒன்று, தேர்தல் அதிகாரத்துலேருந்து அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இறங்கிட்டா பிரச்சனை தீர்ந்துருமான்னு தீராது. ஆர்எஸ்எஸ் பெரிய குண்டர் படையை வைத்திருக்கிறார்கள். அவர் களத்தில் இறங்கி வந்து எல்லாரோடையும் வந்து முசோலினி படை எல்லாரையும் தாக்குனது போல் அடுத்த கட்டத்துக்கு அவங்க வந்து போவாங்க. அவ்வளோ பணம், வலிமை, ஆயுதம் எல்லாமே அவங்கள்ட்ட இருக்குது. அப்படி இருக்கிற போது அதை எதிர்கொள்வதற்கு ஒரு பாசிச எதிர்ப்பு முன்னணியை நாடு தழுவிய அளவில் வந்து கொள்கை ரீதியான அடிப்படையில் உருவாக்க வேண்டும். அது களத்திலே தொடர்ந்து பிரச்சாரம் செய்து இந்த பாசிஸ்ட் கோமாளிகளை அம்பலப்படுத்தி அவர்கள் அரசியலை வீழ்த்தும் வரை, அந்த கருத்தாக்கத்தை வீழ்த்தும் வரை நம்மளுக்கு ஒரு விடிவு எதுவும் கிடையாது. ஆனால் நம்பிக்கையோடு வந்து பயணிப்போம். பெரியாரும் அம்பேத்கரும் மார்க்சும் பல்வேறு தலைவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். பாசிஸ்டுகள் ஒரு காலத்தில் ஹிட்லரை போல் முசோலினியை போல் வீழ்ந்தே தீர்வார்கள். அந்த திசையை நோக்கி பயணிப்போம். இன்றைக்கி வக்ஃப் போர்டு ஆக்டில் வந்து கொண்டு வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர் வந்து அதில் நியமிக்கிற அளவுக்கு வந்து போகிறாங்க. அதையும் வந்து அடுத்து பாராளுமன்ற நிலைக்குழு முன்பாக இருக்கிறது, அடுத்து கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல், இப்படி மிகப்பெரிய அபாயங்கள் நம்மை சூழ்ந்து வந்து நிற்குது. இங்கே தமிழ்நாட்டில் டங்ஸ்டன் எதிர்ப்பு என்ற எடுப்பு என்ற பெயரிலே, சுரங்கம் என்ற பெயரிலே இயற்கையை வேட்டையாடுவதற்கு வந்து இவர்கள் இருக்கிறார்கள். அண்ணாமலை அதை ஆதரித்து நேரடியாக பேசி கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் எல்லோருக்குமான பொது எதிரி, இந்திய மக்களுக்கான பொது எதிரியாக பாஜகவை வீழ்த்த ஒன்று சேர்வோம்.